யாழ் குடாநாட்டில் நிலவும் நீர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு முன்வைக்கப்பட்டுள்ள பெரும் திட்டங்களில் ஒன்றே இரணைமடு நீர் விநியோக திட்டமாகும். இந்த குளத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு நீரை விநியோகிக்க வேண்டுமாயின் முதலில் தமது மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளின் தேவைகளை நிறைவேற்றிய பின்னரே அதனை மேற்கொள்ள வேண்டும் என்பது கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளின் கோரிக்கையாகும். இந்த சர்ச்சையின் காரணமாக இது குறித்து ஆராய வடமாகாண சபையினால் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த நிபுணர் குழுவின் அறிக்கை வடமாகாண விவசாய அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இந்த திட்டத்துக்கு கிடைக்கும் 164.4 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை கைவிடாது இரணைமடு திட்டம் மற்றும் மாற்றுத் திட்டங்கள் ஊடாக யாழ்ப்பாணத்துக்கான நீர் விநியோகத்தை மேற்கொள்வதே இவர்களது முடிவாக அமைந்தது. இந்த திட்டம் தொடர்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதம் அமைச்சர் தினேஷ் குணவர்தனவையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்த நிலையிலேயே இன்று நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்களான வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இரணைமடு திட்டம் மூலம் வடமாகாணத்துக்கு பெரும் நன்மையே கிடைக்கும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை இதன்போது சுட்டிக்காட்டியது.
யாழ்ப்பாணத்துல அந்த கடல் ஏரிகள் உள்ள இடங்கள் வந்து ஆவியாகிற வேகம் கூட சார். இந்த தண்ணியை வந்து ரிட்டைன் பண்ணி வைக்கிற வேகத்தை விட அதால வந்து இந்த இழப்புகளுக்கு மத்தியில நாங்கள் வந்து ஒரு கண்டினியூஸ் ஓட இது ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு மூலம் இல்லாமல் நாங்கள் அந்த இதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு நீர் அனுப்புறதுன்றது ஒரு கேள்விக்குறியான விடயம், அதாவது டெக்னிக்கலா. ஆனா வந்து எங்கிட்ட பைப் மூலம் நாம் அந்த தண்ணியை அனுப்பேக்க விரயம் வந்து ஜீரோ தான் சார். ஒரு இழப்பு வந்து ஒரு 3 வீதம் அல்லது 4 வீதம். ஆனா முதல்ல வந்து இனிஷியலா வந்து கேபிட்டல் காஸ்ட் கூட, அது வந்து நாங்கள் ஒன்றுமே இது மறுக்கலாம். அந்த அடிப்படையில தான் நாங்கள் வந்து மாகாணங்கள் நன்றாக வளர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட நாங்கள் இந்த திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துறதுக்கு ஏற்பாடு செய்து நாங்கள். ஆகவே வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீர்வளத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் போதிய அளவு நீர் கொடுக்க முடியாது. ஒரு கேள்விக்குறி, ஏனென்றால் போதிய அளவு நீர்வளம் இல்லை, மற்றது எவாப்ரேஷன் கூட, மற்றது பெர்மியபிலிட்டி, அந்த சோயில் பெர்மியபிலிட்டி கூட, மற்றது அந்த தண்ணீரை வந்து ரிட்டைன். இவ்வளவு ஒரு ரிஸ்கான விடயத்தை எங்கள்கிட்ட நீர்வளத்தை ஒரு பைப் ஊடாக கொண்டு போறதோட கம்பேர் பண்றன்றது பொலிட்டிக்கல் ரீதியா வேணுமெண்டா அதை கதைக்கலாம் சார். ஆனா டெக்னிக்கல் ரீதியா கட்டாயம் அதை கணக்கில் எடுக்கலாம்.
என்ற நன்மைகளை சொன்னீங்கள். ஆனா அதே நேரத்தில் இப்ப இருக்கிற மாதிரி கிளிநொச்சியில ஒரு வறட்சி நிலை, அப்ப தண்ணி இல்லாத நிலையும் இருக்கக்கூடும். அதையும் அதை பற்றியும் சொல்லுங்க.
அதாவது வந்து சார், இது வந்து இப்ப தற்பொழுது ஒரு கட்டாயம் நாங்கள் வந்து இரணைமடு நீர் வளத்தோட நிற்காமல் மேற்கொண்டு நிறைய நீர் வளங்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலையும் யாழ்ப்பாணத்திலையும் மேம்படுத்துதல் கட்டாயம் செய்ய வேண்டும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இதேவேளை இன்றைய கூட்டத்திலும் தீர்மானங்கள் எட்டப்படவில்லை என்று கிளிநொச்சி மாவட்ட விவசாய அமைப்புகள் தெரிவித்தன.
நாங்கள் இன்று காலை 7:30 மணி அளவில் எங்களுடைய கௌரவ அமைச்சர் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அவரது காரியாலயத்தில், கிளிநொச்சி காரியாலயத்தில் சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம் எங்களுடைய சம்மேளனத்தினுடைய உறுப்பினர்கள். அதைத் தொடர்ந்து இன்று எங்களுடைய இந்த அபிவிருத்தி குழுவினுடைய கூட்டம் நடைபெற்றது. இதிலே எங்களுடைய பிரச்சனைகளை வடிவாக தீர்வு கண்டு மேலதிகமான நீர் இருக்கின்றது என்பதை குளத்தின் அபிவிருத்திக்கு பிற்பாடு அதை ஒரு 4 அல்ல 5 ஆண்டுகளுக்கு அவதானித்து இந்த நீர் மேலதிகமான நீர் என்பதை கண்டறிந்த பிற்பாடு யாழ்ப்பாணத்துக்கான நீர் வளங்களுக்கு நாங்கள் இது விதமான தடையோ இல்லை இடையூறோ விளைவிக்க மாட்டோம் என்பதை நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம். தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை. ஆனால் எங்களுடைய கருத்துக்கள் செவிமடுக்கப்பட்டன.